Chennai city gangster அந்த படம் பார்க்கறதுக்காக தான் வந்தேன். படம் ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்று ப்ரெஸ் ஷோ எல்லாம் போட்டிருக்காங்க. போலீஸ் வர சார், நான் எதுவும் பண்ணல சார். ஏன்னா பயமா இருக்குது. ஏன்னா நம்ம வெளியில வந்து எதனா ஒரு பேசினாக்க டக்குன்னு காவல்துறை பயமுறுத்திடுறாங்க. ஏன்னா எப்பவுமே காவல்துறை நம்ம நண்பன்றதுனால அவங்களுக்கு ஒத்துழைப்போட தான் போனோம். சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அந்த படம் பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கேன். நேற்று நான் படமும் பார்த்துட்டேன். படம் நல்லா அருமையா இருக்கு. ஆஹ் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில எவ்வளோ காமெடியன்ஸ் இருக்காங்களோ எல்லாரையும் அள்ளி இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படத்துல டைரக்ட் போட்டு வச்சிருக்காரு. நல்லா காமெடி நல்லா அருமையா இருக்கு. ஆஹ் அந்த வைபவ் அந்த ஹீரோவும் சரி அந்த ஹீரோயினும் சரி நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறாங்க. இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரெண்டு மூணு படம் வேற ரிலீஸ் ஆகுது. ஸோ காம்படிஷன் தான். ஆமா, அஞ்சு படமா நல்ல காம்படிஷன் தான். அதுல வந்து நம்ம சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால ரெண்டாவது தடவை நான் வந்து பாக்குறேன். என்ன மாதிரி நீங்களும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
கூட இன்னைக்கு வந்து உங்க தலைவனோட நண்பர் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா,
அது எப்படி?
இல்ல அவர் வந்து எல்லாரோட நண்பர் தான். என் என் தலைவனோட நண்பர் மட்டும் இல்ல, தனுஷ் சார் வந்து எல்லாரோட நண்பர் தான். அதனால எல்லாருமே எல்லா படத்தையும் பாருங்க. இவரு இப்போ தனுஷ் சாருக்கு மட்டும் இல்ல, சிம்பு சாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா Rajini sir, Ajith sir, Vijay sir, Kamal sir எல்லாரோட ரசிகர்களுமே சிம்பு சாரோட படத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் தனுஷ் சாருக்கும் எல்லாரும் எல்லா ரசிகர்களுமே இவரோட படத்தையும் வந்து பார்ப்பாங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று. இப்போ பெங்களூர்ல ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு, அந்த கிரிக்கெட் சம்பந்தமா உள்ளது, ஆர்சிபி. அதுக்கு அது வெற்றி விழா கொண்டாடுறதுல பதினோரு பேர் இறந்துட்டாங்க. அப்போ அந்த தள்ளு முள்ளு நடந்ததுல பதினோரு பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு நீங்க யாரை அரெஸ்ட் பண்ணணும்? விராட் கோலியை அரெஸ்ட் பண்ணணும். ஆனா சினிமாக்காரனாக்கா உங்களுக்கு இழிச்சாவாயன். புஷ்பா டூ அப்போ தேட்டர்ல தள்ளு முள்ளு நடந்து ஒரு பெண் இறந்தப்போ அதுக்கு வந்து நீங்க வந்து இப்போ அந்த புஷ்பா படத்தோட ஹீரோ பேர் என்னப்பா? அல்லு அர்ஜுன். அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் ஒருத்தர் இறந்ததுக்கே நீங்க அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணும்போது பதினோரு பேர் இறந்திருக்காங்க பெங்களூர்ல. அப்போ அந்த ஆர்சிபியோட தலைவர் விராட் கோலியை நீங்க ஏன் வந்து அரெஸ்ட் பண்ணல? அப்ப சினிமாக்காரனா உங்களுக்கு இலக்காரன், அப்படித்தானே? ஏங்க இதுல மட்டுமா சூது நடக்குது? கிரிக்காட்டத்திலயும் கிரிக்கெட் மேட்ச்லயும் சூதாட்டம் நடக்குதுல, அதையும் நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க. சினிமா டிக்கெட் வந்து ஐநூறு ஆயிரம் வித்தாக்கா ஐயோ வா வான்னு வாயில அடிச்சுக்கிறீங்களா? இப்ப கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எவ்வளவு விற்கிறாங்க டிக்கெட்டு? நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு விற்கிறாங்க. சினிமா நடிகர்களை விட கிரிக்கெட் மேட்சுக்கு வந்து அவ்வளவு ஒரு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. பைத்தியக்கார மாதிரி அவ்வளவு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல திருமுழு எதுவும் நடக்கலையா சொல்லுங்க? இது என்னங்க நியாயம்? சினிமாக்காரங்கன்னா ஒரு நியாயம், ஆனால் மத்த கிரிக்கெட் சம்பந்தமாவோ இல்ல அரசியல் சம்பந்தமாவோ அந்த மாதிரி எதனா ஒரு நிகழ்ச்சி நடந்தாக்க அதுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையா சொல்லுங்க. அப்ப வந்து சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரம், அதான அர்த்தம். அதனால தமிழக அரசு மட்டுமல்ல, பிரதமர் மோடி அவர்களே, உங்களிடம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இலக்காரமா பாக்காதீங்க, சரிங்களா? ஒரு உயிர் ஒரு உயிர் இறந்ததுக்கு நீங்க அல்லு அர்ஜுன் வந்து வீடு புகுந்து கல்லெல்லாம் தூக்கி அடிச்சு இல்லாத கலாட்டாலாம் நடந்துச்சு. ஆனால் விராட் கோலி, விராட் கோலி தானேப்பா, விராட் கோலி அவர் கோடி கணக்கில் வாங்கியிருப்பார்ல, அவருக்கு ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு மேல எதுவும் கல் அடிச்சீங்களா?
இது ஆர்சிபிக்கு கேப்டன் விராட் கோலி இல்லையே, அப்புறம் ஏன் அவரை
அவர் மேல எதுவும் இது பண்ணீங்களா? ஏங்க யாரா ஒருத்தர் இருக்கட்டுங்க, ஆக மொத்தம் அவர் கிரிக்கெட்ல உள்ளவர் தான். யார் அவரு?
Team player Rex bats
team player தானங்க அவரு. அதுக்கு அவர் தானங்க சம்மந்தம். பாத்தீங்களா?
R C B.
இந்த மாதிரி மட்டும் சினிமாக்காரங்களை மட்டும் நோண்டி நோண்டி கேட்பீங்க. இதே வந்து ஒரு அரசியல்வாதியோ இல்ல ஒரு அந்த கிரிக்கெட் பிளேயர் அவரே வந்து நோண்டி நோண்டி எதுவும் கேட்பீங்களா சொல்லுங்க? சினிமாக்காரனா உங்களை இலக்காரமா தானே போச்சு.
சரி, கைது பண்றதுக்கு என்னைக்கு போராட்டம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஏன் முதல்ல அவரை கைது பண்ணுங்க, விராட் கோலியை கைது பண்ணுங்க, புரியுதுங்களா? யாருங்க அந்த டீமுக்கு இப்ப டீம் கேப்டன் யாரு அவருக்கு?
ரஜத் பட்டிதார்.
ஆஹ் அஜத் பட்டிதார். அவரை அவரை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா?
ஆனா ஆர்சிபி விராட் கோலி தான் எல்லாரும்.
ஆஹ் அதை விட்டுட்டு நீங்க வந்து கூட்டம் வந்து அதிகமா சேர்ந்துருச்சு, காவல்துறை சரியான இது இல்ல, அந்த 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 கிரிக்கெட் மேட்ச் ஆடுற அந்த கிரவுண்டே வந்து தூக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் நியாயமா? ஆஹ் இது என்னங்க நியாயம்? ஆஹ் அதாவது அந்த அந்த கிரவுண்ட வந்து தூக்கிட்டாக்க சரியாயிருமா?
ரேட்டுல என்ன பாப்கார்னா நிறைய ரேட்ல விற்கிறாங்க.
அது எப்படி ஆட்டோ கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ சரியா ஓடிடுமா? என்னங்க நியாயம் இது? இதை வந்து அந்த கிரிக்கெட் மேட்சோட வாரியத்தோட தலைவர்கள் இதை வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, புரியுதுங்களா? சினிமாக்காரங்களுக்கு ஒரு நியாயம், கிரிக்கெட் மேட்ச் ஆடுறவங்களுக்கு ஒரு நியாயம் வைக்காதீங்க. நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
சரி, கைது பண்றதுக்கு கூல் சுரேஷ் அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஏங்க நான் தீ குளிப்பேங்க, பதினோரு பேர் இறந்துருக்காங்க, நான் தீ குளிப்பேன், புரியுதா?
உங்களையும் சேர்த்து பன்னெண்டாயிரம்.
நீங்க விருப்பப்படுறவங்க வாங்க, சேர்ந்து குளிப்போம். நான் சினிமாவுக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துல எந்த ஒரு அநியாயங்கள் அக்கிரமம் நடந்தாலும் கூல் சுரேஷ் தட்டி கேட்பேன். காரணம் சிஎஸ்கே கட்சி, சிஎஸ்கே கட்சினா சும்மா இல்லைங்க, கூல் சுரேஷ் கட்சி, கூல் சுரேஷ் கட்சி நான் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் போராடுவேன்.
கூல் சுரேஷ் கட்சி.
இப்பவும் சொல்றேன், நீங்க அதாவது அந்த அரசாங்கம் ஒரு பேருனா இந்திய தெலுங்கு நடிகர் சொன்ன பேரு அல்லு அர்ஜுன், அல்லு அர்ஜுனை கைது பண்ணதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாலே இப்போ இந்த கிரிக்கெட் சம்பந்தமா உள்ள பதினோரு பேர் இறந்துருக்காங்க, ஒரு உயிர் மட்டும்தான், ஒரு மட்டும்தான் உயிர், மத்ததெல்லாம் என்னது சொல்லுங்க நியாயமா?
அல்ல.
அது பதினோரு பேர் இறந்துருக்காங்க, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அதுவும் இல்லாம சென்னை சிட்டி கேங்ஸ்டர், அந்த கேங்ஸ்டரை பார்த்துட்டு வந்து மீதியை சொல்றேன். I love you all.
Mic.